இது ஒரு உண்மை சம்பவம். இந்த சம்பவம் எப்போ நடந்துச்சு அப்படின்னா, தொண்டைமான் சக்கரவர்த்தி இருந்த காலகட்டத்தில் நடந்த சம்பவம் இது. திருப்பதி பத்மாவதி தாயாரோட தகப்பனாக இருந்தவர் வந்து ஆகாசராஜன். இவரோட சகோதரர் தான் தொண்டைமான் சக்கரவர்த்தி. மன்னர் ஆகாசராஜன் இறந்ததுக்கு அப்புறம் தொண்டை மண்டலத்தில் திருப்பதி முதற்கொண்டு சில பகுதிகளை வந்து தொண்டைமான் சக்கரவர்த்தி ஆட்சி பண்ணிட்டு வந்தார். மற்ற பகுதிகளை வந்து ஆகாசராஜனின் மகனான வசுதன் வந்து ஆட்சி பண்ணிட்டு வந்தார். தொண்டைமான் சக்கரவர்த்தி தான் முதன் முதல்ல திருப்பதி பெருமாளுக்கு கோவில் எழுப்பினார். தன் அண்ணனின் மகளான பத்மாவதி தாயாரை வந்து ஸ்ரீனிவாச பெருமாளுக்கு திருமணம் முடித்து கொடுத்ததுனால பெருமாளேவும் தொண்டைமான் சக்கரவர்த்திக்கு நெருங்கிய சொந்தம். அடிக்கடி ஸ்ரீனிவாச பெருமாளேவும் தொண்டைமான் சக்கரவர்த்தி கிட்ட வந்து பேசுவாராம். அதே திருமலையில் பீமையா அப்படிங்கிற ஒரு குயவன் இருந்தார். மனைவியுடன் சேர்ந்து மண்பானை செய்து விற்று அதை வைத்து தான் வந்து குடும்பத்தை நடத்திட்டு வந்தார். இவருக்கு பிறவியிலேயே நடக்க வராது. மிகவும் ஏழ்மையான குடும்பம். இவரும் வேங்கடேச பெருமாளோட பக்தர் தான். மக்கள் எல்லோருமே திருமலை கோவிலுக்கு போயிட்டு வர்றதை பார்த்து இவருக்கு ரொம்ப ஏக்கமாக இருந்துச்சாம். ஸ்ரீனிவாச பெருமாளை தரிசனம் பண்ணிட்டு கோவிலில் அவங்களுக்கு கிடைத்த அனுபவம், அந்த தரிசனம் எல்லாம் எப்படி இருந்துச்சு அப்படின்னு கோவிலுக்கு போயிட்டு வந்தவங்க அப்பப்போ இவர்கிட்ட சொல்கிறது வழக்கம். அதெல்லாம் கேட்டு கேட்டு நாமளும் கோவிலுக்கு போகணும், பெருமாளை வந்து பூஜிக்கணும் அப்படின்னு இவருக்கு ரொம்ப ஆசை. ஆனால் தன்னால் நடக்க முடியலையே, எப்போ நான் ஏழுமலையான போய் தரிசிக்க போகிறேன் அப்படின்னு இவர் ரொம்ப ஏக்கத்தோடையும் கவலையோடையும் ரொம்ப நாள் இருந்திருக்காரு. அவர் தூங்கி காலையில் முழிச்சதில் இருந்து இரவு மீண்டும் உறங்கு போகிற வரைக்கும் அவர் என்ன காரியம் செஞ்சாலும் அவருடைய எண்ணமெல்லாம் ஸ்ரீனிவாச பெருமாளை போய் பார்க்கணும், அவரை தரிசனம் பண்ணணும், பூஜிக்கணும் அப்படின்னு தான் இருந்திருக்கு. ஒரு நாள் இரவு அந்த நினைப்பிலேயே ரொம்ப கவலையோடு தூங்கியிருக்காரு. அப்போது கனவுல நாரத மகரிஷி வந்திருக்காரு. நீ பிரம்மாவுக்கு சமமானவன். எப்படி பிரம்மா வந்து மனிதர்களை படைக்கிறாரோ அதுபோல நீ தெய்வங்களை படைக்கலாமே. உன் இல்லத்துக்கு பக்கத்தில் இருக்கிற அந்த நந்தவனத்தை பார். நந்தவனம் அமைச்சு பூக்களை கொண்டு கடவுளுக்கு சேவை செய்பவன் செல்வந்தனாக மதிக்கப்படுபவன். நீயும் பூக்களை மண்ணிலேயே உருவாக்கி எந்த தெய்வத்தை நீ செய்கிறியோ அந்த தெய்வத்துக்கு நீ அர்ச்சனை பண்ணு அப்படின்னு சொல்லியிருக்காரு. அடுத்த நாள் ரொம்ப சுறுசுறுப்பாக எந்திரிச்சு தேவையான மண்ணை எடுத்து பிசைய தொடங்குறாரு. ரொம்ப நுணுக்கமாக பெருமாள் விக்கிரகத்தை வந்து செய்ய ஆரம்பிக்கிறாரு. அழகான கிரீடம், சங்கு, சக்கரம், கதை, சாலக்கிராம மாலை, இது எல்லாத்தையும் பார்த்து பார்த்து பண்ணியிருக்காரு. அதிகாலையிலேயே எந்திரிச்சு பெருமாள் விக்கிரகத்தை செய்ய ஆரம்பித்தவர் அந்த விக்கிரகத்தை செஞ்சு முடிக்கிற வரைக்கும் அன்ன ஆகாரம் எதுவுமே எடுத்துக்காம ரொம்ப ஸ்ரத்தையாக அந்த விக்கிரகத்தை பண்ணியிருக்காரு.
அதுக்கப்புறம் களிமண்ணில் மல்லிகை, தாமரை, ரோஜா, இருவாச்சி பூ, மகிழம்பூ மாதிரியான பூக்கள் எல்லாம் எக்கச்சக்கமாக செஞ்சு குமிச்சிருக்காரு. எந்த வேலையாக இருந்தாலும் மண்பானை செய்யும் போதும் சரி, இல்லை வேற எந்த வேலை செஞ்சாலும் சரி, அவருடைய வாயில் அச்சுதா, அனந்தா, கோவிந்தா, ரிஷிகேஷா, பத்மநாபா இந்த மாதிரி பெருமாளோட திருநாமத்தை வந்து முணுமுணுத்து கொண்டே இருப்பாராம். மண்பானை செய்யும்போது தான் செய்த பெருமாள் விக்கிரகத்துக்கு தான் செஞ்சு வச்சிருந்த அந்த களிமண்ணாலான பூக்களை வந்து அப்பப்போ ஒவ்வொன்றும் எடுத்து பெருமாளோட திருப்பாதத்துக்கு போட்டு அர்ச்சனை பண்ணுவாராம். அது மட்டும் இல்லாமல் காலை, மதியம், மாலை தான் எதை சாப்பிட்டாலும் அதை முதல்ல பெருமாளுக்கு அர்ப்பணித்து அதுக்கப்புறம் அந்த உணவு வந்து பெருமாளோட பிரசாதமாக கருதி இவர் சாப்பிடுவாராம். இது போல ஒவ்வொரு நாளும் பண்ணிக்கிட்டே இருந்திருக்காரு. அந்த அளவுக்கு பெருமாள் மேலே அவ்வளோ பக்தி. மன்னர் தொண்டைமான் சக்கரவர்த்தி எப்போ வேங்கடேச பெருமாளை வந்து வணங்க வந்தாலும் எல்லா விதமான பூக்களையும் மல்லிகை, செண்பகம், இருவாட்சி, மகிழம்பூ, மனோரஞ்சிதம் இந்த மாதிரியான பூக்களை எல்லாம் தங்கத்தில் செஞ்சு கொண்டு வந்து பெருமாளுக்கு அர்ச்சனை பண்ண கொடுப்பாராம். தொண்டைமான் சக்கரவர்த்திக்கு தன்னுடைய பக்தியின் மேல் ஒரு கர்வம் இருந்திருக்கு. பெருமாள் என் கூட பேசுகிறாரு, பல வகையான மலர்களை வந்து தங்கத்திலேயே செய்து நான் பெருமாளுக்கு அர்ச்சனை பண்ண கொடுக்குறேன், என்னுடைய பக்தி மிக உயர்ந்தது, என்னை போல இங்கே பக்தி செய்கிறதுக்கு யார் இருக்கா? இந்த மாதிரி மன்னர் தன்னைத்தானே பெருமையாக நினச்சிட்டு இருந்திருக்காரு. ஒரு நாள் பெருமாளுக்கு அர்ச்சனை பண்ண அந்த தங்க பூக்களை வந்து அர்ச்சகர்கிட்ட கொடுத்துருக்காரு. அர்ச்சகர் மந்திரம் சொல்லி ஒவ்வொரு பூவாக எடுத்து பெருமாளுக்கு அர்ச்சனை பண்ணுறாரு. அப்போது மல்லிகை பூ எடுத்து பெருமாளோட பாதத்தில் போட்டால் அந்த தங்கத்தால் ஆன மல்லிகை பூ கூட சேர்ந்து களிமண்ணால் ஆன இன்னொரு மல்லிகை பூவும் வந்து விழுந்திருக்கு. தங்கத்தால் ஆன மகிழம்பூவை எடுத்து போட்டால் அது கூட சேர்ந்து இன்னொரு களிமண்ணால் ஆன மகிழம்பூ வந்து விழுந்திருக்கு. அர்ச்சகருக்கு ஒன்றுமே புரியல, ரொம்ப ரொம்ப ஆச்சரியமாக இருந்திருக்கு. வெளியிலிருந்து யாரும் எடுத்து போடுறாங்களோ அப்படின்னு நினச்சி அங்கிருந்த கதவுகளை எல்லாம் மூடிட்டு மறுபடியும் பூக்களை எடுத்து போட்டு அர்ச்சனை பண்ணியிருக்காரு. அப்பவும் களிமண்ணாலான இன்னொரு பூ வந்து விழுந்திருக்கு. கருவறைக்கு வெளியில் நின்றுட்டு இருந்த மன்னரும் இந்த காட்சியை பார்த்திருக்காரு. அவருக்கு என்ன சொல்றதுன்னே தெரியல, ரொம்ப அதிர்ச்சியாக இருந்திருக்கு. அதே சமயம் ரொம்ப கவலையாகவும் இருந்திருக்கு. அன்றைய இரவு உறங்க போகிறதுக்கு முன்னாடி, பெருமாளே, இன்னைக்கு நடந்த சம்பவம் என்ன காரணம்னு தெரியலையே, எனக்கு எதுவுமே புரியலை அப்படின்னு நினச்சிட்டு இரவு உறங்கியிருக்காரு. அப்போது கனவுல ஸ்ரீனிவாச பெருமாள் தோன்றி, தொண்டைமான் சக்கரவர்த்தியே, எனக்கு உன்னுடைய பொன்னால் ஆன அந்த மலர்களை விட பீமையா கொடுக்கும் அந்த மண்ணால் ஆன மலர்களின் மேல்தான் எனக்கு ரொம்ப விருப்பம் அதிகம். ஏன்னா அவனே அந்த மண்ணெடுத்து பிசைஞ்சு அந்த மலர்களை வந்து செய்கிறான். அப்படி அவன் செய்யும்போது அவனுடைய எண்ணமெல்லாம் நானே நிறைஞ்சிருக்கிறேன். பீமையா செய்யும் அந்த மலர்கள் எல்லாம் முழுக்க முழுக்க எனக்காக மட்டுமே. பொன்னாலான அந்த மலர்களை வந்து பொற்கொள்ளன் செய்யும்போது அதை வந்து நீ கட்டளையிட்டதன் பேரில் தான் அவன் செய்கிறான். அதன் பின் நீ அந்த மலர்களை கொண்டு என்ன அர்ச்சிக்கிறாய், அதில் எந்த உயர்வும் இல்லை. நாளை பீமையா இருக்கும் இடத்திற்கு சென்று அவர் என்ன செய்கிறாரு அப்படின்னு பாருங்க அப்படின்னு பெருமாள் சொல்லியிருக்காரு. அன்றைய இரவு மன்னருக்கு தூக்கமே வரல. பீமையா யாரு? அப்படி ஒரு பக்தரா அவரு? பெருமாளே போய் பாருன்னு சொல்றாரே, எப்படா விடியும் அப்படின்னு காத்துட்டே இருந்திருக்காரு. இதே யோசனையிலேயே இரவு உறங்கவும் இல்லை. காலை கடமைகளை எல்லாம் முடிச்சுட்டு பீமையாவை பார்க்கறதுக்கு கிளம்பி போயிருக்காரு. அவருடைய வீடு எங்கே இருக்குது அப்படின்னு விசாரித்து அவர் இருக்கும் இடத்திற்கு போய் பார்த்தா அங்கே அவர் மண்பானை செஞ்சுட்டு இருந்தார். அதுவும் எப்படின்னா கண்களை மூடியும் பெருமாளோட திருநாமங்களை வாயில முணுமுணுத்து கொண்டே மண்பானை செஞ்சுட்டு இருந்தார். கண்களை மூடியபடியே அப்பப்போ அந்த மண்ணாலான மலர்களை எடுத்து பெருமாளோட விக்கிரகத்துக்கு வந்து அர்ச்சனை பண்ணிக்கிட்டே மண்பானை செஞ்சிருக்காரு. தனக்கு முன்னாடி தொண்டைமான் சக்கரவர்த்தி நிற்கிறது பீமையா வந்து உணரவே இல்லை. பெருமாள் மேற்கொண்ட பக்தியிலேயே லயிச்சிருந்தார். அப்பொழுதுதான் மன்னனுக்கு வந்து புரிஞ்சிருக்கு, நாம் பல ராஜ்யங்களை ஜெயிக்கணும், நீண்ட ஆரோக்கியத்தோடு இருக்கணும், ஆயுளோடு இருக்கணும், செல்வ செழிப்போடு இருக்கணும் அப்படின்னு பெருமாள் கிட்ட நாம் வேண்டி கோரிக்கை வைக்கிறோம். நாம் வேண்டியது எல்லாம் பெருமாள் நமக்கு அருளினாலும் இன்னும் வேண்டும் வேண்டும்னு தான் நாம் கேட்டுட்ருக்கோம். ஒரு நாள் கூட இறைவன் நமக்கு காட்டிய கருணையை நினச்சி பீமையாவை போல பக்தியில் நாம் மூழ்கியது இல்லையே அப்படின்னு ரொம்ப வருத்தப்பட்டிருக்காரு. நாம தான் பக்தியில் சிறந்தவன்னு நினச்சோம். ஆனால் ஒரு பக்தன் எப்படி இருப்பான் அப்படின்னு நமக்கு காட்டுறதுக்கு இந்த பெருமாளே நம்மளை பீமையா கிட்ட அனுப்பிச்சு வச்சிருக்காரே அப்படின்னு பெருமாளுக்கு நன்றி சொல்லியிருக்காரு. மன்னர் பீமையாவை தொந்தரவு பண்ண விரும்பலை. அவரே கண் விழித்து பார்க்கட்டும் அப்படின்னு ரொம்ப நேரம் காத்துட்டே இருந்திருக்காரு. ஆனால் வெகு நேரமாகியும் பீமையா கண்ணு திறக்காததுனால மன்னரே பீமையான்னு அவருடைய பேரை சொல்லி கூப்பிட்டுருக்காரு. பீமையா கண்களை திறந்து பார்த்து பயந்துட்டாரு. மன்னரே தான் முன்னாடி நின்றுட்டு இருக்காரே, நாம் தப்பு எதுவும் பண்ணிட்டோமா, எப்போ இங்கே வந்தாருன்னு தெரியலையே, எவ்வளவு நேரமாக இங்கே நின்றுக்கிட்டு இருக்காரோ, அவரை நிற்க வச்சுட்டு நாம் உட்காந்துட்டு இருக்கோமே அப்படின்னு இவ்வளோ விஷயங்களும் மண்டையில் ஓடிக்கிட்டே இருக்கும்போது அவருக்கு பயமே வந்துடுச்சு. டப்புன்னு மன்னரோட காலில் விழுந்து, இந்த ஏழையோட குடிசைக்கு மன்னரே நீங்கள் வரலாமா, கட்டளையிட்டு இருந்தால் நான் உங்களை வந்து பார்த்துருப்பேனே, இந்த ஏழை இருக்கும் இடத்தை தேடி மன்னரே நீங்களே வந்திருக்கீங்கன்னா எல்லா ஏழுமலையானோட அருள் அப்படின்னு பயத்தோடையும் மரியாதையோடையும் மன்னர்கிட்ட சொல்லியிருக்காரு. இதையெல்லாம் கேட்ட மன்னர், அரசன் அப்படிங்கிறது ஒரு பதவி மட்டும்தான், இந்த கிரீடம் வெறும் அலங்கார சின்னம், இதனால் எந்த உயர்வும் இல்லை. ஆனால் பக்தி என்ற கிரீடம் தரித்தவன் நீ, அதனால தான் நீ பெருமாளோட இதயத்திலேயே இடம் பிடிச்சிருக்க. இது எவ்வளோ உயர்வான விஷயம் தெரியுமா? அந்த வெங்கடேச பெருமாளே உங்களை வந்து பார்க்கணும் அப்படின்ற கட்டளையிட்டதுனால தான் நான் உங்களையே தேடி வந்திருக்கேன். அந்த பெருமாளின் அருளால் உங்களை பார்த்ததே எனக்கு கிடைத்த மிகப்பெரிய பாக்கியம் அப்படின்னு மன்னர் சொல்லியிருக்காரு. மன்னர் சொல்ல சொல்ல பீமையாவுக்கு கண்கள் அப்படியே குளமாகி கண்ணீர் வடிஞ்சிருக்கு. அதை பார்த்த மன்னர் ஆச்சரியப்பட்டு, என்னாச்சு பீமையா, ஏன் இப்படி அழுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. அதற்கு பீமையா, ஒவ்வொரு நாளும் நான் வெங்கடேச பெருமாள் கிட்ட என்னை எப்போ உன்கிட்ட அழைச்சிப்ப, எனக்கு உன் பக்கத்திலேயே இருக்கணும், நித்தமும் உனக்கு சேவை செய்யணும் அப்படின்னு வேண்டுவேன். ஒரு நாள் பெருமாள் கனவில் வந்து உன்னை பற்றி புகழ்ந்து யாரிடமாவது நான் சொல்லி அனுப்புவேன், அப்போ உனக்கு முக்தி கிடைக்கும் அப்படின்னு சொன்னார். இன்னைக்கு நீங்கள் வந்து என்ன புகழ்ந்து சொல்லியிருக்கீங்க, இன்னைக்கு எனக்கு முக்தி கிடைக்க போகுது அப்படின்னு ரொம்ப சந்தோஷமாக மன்னர்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கும் போதே கருட வாகனத்தில் ஸ்ரீதேவி பூதேவியோட பெருமாளே வந்து பீமையாவையும் அவர் மனைவியையும் அழைச்சிக்கிட்டாராம். இதை பார்த்த மன்னர், நானும் வரேனே பெருமாளே, என்னையும் அழைச்சிட்டு போங்க அப்படின்னு பக்தியின் மனமுருகி அழுதுகிட்டே கேட்டிருக்காரு. அதுக்கு இது நேரம் இல்லை தொண்டைமானே, உனக்கான நேரம் வரும்போது நீயே என் கூட வந்து சேருவ அப்படின்னு சொல்லிட்டு வைகுண்டத்துக்கு போயிட்டாராம். நாட்கள் கடந்தது. தொண்டைமான் சக்கரவர்த்திக்கு ரொம்ப வயசாயிடுச்சு. முன்ன மாதிரி பெருமாளை திருமலைக்கு போய் தரிசனம்லாம் செய்ய முடியாமல் இருந்திருக்காரு. அப்போது பெருமாளே ஸ்ரீதேவி பூதேவி தாயாரோட அடிக்கடி மன்னரை வந்து பார்த்துட்டு போவாராம். பெருமாளே தன்னை வந்து பார்த்துட்டு போகிறது வந்து மன்னருக்கு ரொம்ப சங்கடமாக இருந்திருக்கு. அதனால் இப்போது சித்தூரில் இருக்கிற தொண்டமநாடு அப்படிங்கிற ஒரு பகுதி தான் அவருடைய தலைநகர பகுதியாக இருந்திருக்கு. அங்கே வேங்கடேஸ்வர சுவாமி ஆலயம் அப்படின்ற ஒரு ஆலயத்தை கட்டி எழுப்பி பெருமாள் ஸ்ரீதேவி பூதேவி தாயாரோட கலியுகம் முடியும் வரை எழுந்தருளி இருக்கணும், இங்கே வரும் பக்தர்களுக்கு அருள் செய்யணும் அப்படின்னு வேண்டியிருக்காரு. பெருமாளும் அதை வந்து ஏற்றுக்கிட்டாரு. முடிவாக தொண்டைமான் சக்கரவர்த்தி முக்தி அடைந்தார். கடுமையான யோக சாதனை தேவையில்லை, மனைவி குழந்தைகளை எல்லாம் விட்டுட்டு சன்னியாசம் வாங்கிட்டு போகணும்ல எந்த அவசியமும் இல்லை. தன்னால் முடிஞ்ச மட்டும் களிமண்ணில் பூ செஞ்சு அதை அர்ப்பணித்து பக்தி செய்தால் கூட கடவுளே நம்மளை தேடி வருவார் அப்படிங்கிறதுக்கு பீமையாவோட கதையிலிருந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். அடுத்த ஒரு சுவாரஸ்யமான கதையில மீண்டும் சந்திப்போம். நன்றி.